தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரைக்கும் கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குப்பதிவானது தற்போது நடைபெற்றிருக்கிறது. இன்று காலை முதலே சென்னையில் உள்ள மூன்று தொகுதிகளிலுமே வாக்குப்பதிவு சற்று மந்தமாக இருந்த சூழலில் தற்போது ஆறு மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகர் இணைகிறார். பிரபாகர், தற்போது சென்னையின் நிலவரம் என்ன? சென்னையில் இருக்கிற மூன்று தொகுதிகளில் இருக்கிற அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கா? ஆறு மணிக்குள் வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கி அவங்க வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி அளவில் நிறைவு பெற்றிருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த தேர்வு தேர்தல் என்பது இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றிருக்கின்றது. நாம் சென்னை மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட எழும்பூர் எழும்பூர் இருக்கக்கூடிய ஒரு வாக்கு ப பதிவு மையத்தில் இருக்கின்றோம். சென்னை பொறுத்தவரை வட சென்னை, தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை ஆகிய பகுதிகளில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், அதே போல் ஐம்பத்தி ஏழு சதவீதம் என்று வாக்குப்பதிவு என்பது மாலை ஐந்து மணி நிலவரப்படி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. காலை தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் பிற்பகலில் அதிக அளவில் வெயில் காரணமாக பொதுமக்கள் அதிக அளவில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வராத நிலை என்பது பல இடங்களில் காணப்பட்டது. அதே வேளையில் மற்ற இடங்களில் மக்கள் வெயிலையும் பொருட்படுத்தாமல் சில இடங்களில் நீண்ட வரிசையில் நின்று தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியதும் காட்சிகளால் நம்மளால் பார்க்க முடிந்தது. சில இடங்களில் காலை வாக்குப்பதிவு தொடங்கிய பொழுது சில மெஷின்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தாமதமாக எத்தனை நிமிடங்கள் தாமதமாக தொடங்கியதோ அத்தனை நிமிடங்கள் கூடுதலாக நேரம் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் அந்த மையங்களில் கொடுக்கப்பட இருக்கின்றன. சரியாக காலை ஏழு மணி அளவில் பெரும்பாலான வாக்குப்பதிவு மையங்களில் வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கின்றது. சென்னை பொறுத்தவரை சுமார் ஆறாயிரம் நான்காயிரத்தி அறுநூற்றி எழுபது எழுபதுக்கும் மேற்பட்ட வாக்குப்பதிவு மையங்களில் வாக்குப்பதிவு என்பது இன்றைய தினம் மாலை நிறைவு பெற்றிருக்கின்றது. சில மையங்களில் மாலை நேரங்களில் இந்த வெயில் தாழ்ந்த பின்பாக வந்த மக்களுக்கு வரிசையில் நின்று அவர்களுக்கு டோக்கன் வழங்கக்கூடிய பணி என்பது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஏற்கனவே தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு மையத்தில் மாலை ஆறு மணிக்கு பொழுதே அதிக அளவில் கூட்டம் இல்லாதால் ஆறு மணி அளவில் வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்றிருக்கின்றது. இங்கு டோக்கன் வழங்கிய அளவிற்கு அதிக அளவில் கூட்டம் வரவில்லை. தற்பொழுது அனைத்து மெஷின்களையும் சீல் வைக்கக்கூடிய பணியில் இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் பணி அலுவலர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அனைத்து அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் இந்த மெஷின்களை சீல் வைக்கக்கூடிய பணி என்பது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. வாக்குப்பதிவு மையங்களில் ஏற்கனவே கட்சி சார்ந்து பிரமுகர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, அதே போல இங்கு இருக்கக்கூடிய விவிபேட் எந்திரம், இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிக அலுவலருக்கு எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது என்பதை முழுமையாக அனைத்து கட்சி பிரதிநிதிகள் முன்பாக அவர்கள் சரிபார்த்த பின்பாக தற்பொழுது மெஷின்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு விவிபேட் எந்திரம் மற்றும் இந்த எலக்ட்ரானிக் வாக்குப்பதிவு இயந்திரம் தற்பொழுது அதனுடைய பெட்டியில் வைக்கப்பட்டு சீல் வைக்கக்கூடிய நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நான்கு முதல் ஐந்து வாக்குப்பதிவு மையங்களுக்கு ஒரு வாகனம் என்ற ரீதியில் இந்த பெட்டிகளை பாதுகாப்பு அறைக்கு கொண்டு செல்லக்கூடிய பணி என்பது தொடர்ச்சியாக நடைபெறும். சில இடங்களில் அதிகமாக கூட கூட்டம் கூடிய இடங்களில் தற்பொழுது டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களை ஆறு மணிக்கு பின்பாக வரிசையில் நிற்க வைத்து வாக்குப்பதிவு நடத்துவதற்கான டோக்கன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான பகுதிகளில் இன்று மாலை ஆறு மணி அளவில் இந்த வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்றிருக்கின்றது. சரியாக ஆறு மணி அளவு வரை எந்த அளவிற்கான வாக்குப்பதிவு நடைபெற்று சதவீதம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி இன்னும் சில நிமிடங்களில் தெரிவி தெரிவிப்பார் என்று தெரிகின்றது. மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு சதவீதங்கள் வாங்கி தொகுக்கப்பட்டு இறுதியாக தலைமை தேர்தல் அதிகாரியால் கொடுக்கப்பட இருக்கின்றது. பெரும்பாலான பகுதிகளில் பெரிய அளவிலான அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. முழுவதுமாக பதற்றமான ஏழு எழுநூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் முழுமையாக துணை ராணுவ படையினருடைய பாதுகாப்புடன் தற்பொழுது தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. தற்பொழுது துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் இந்த வாக்கு பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறைக்கு கொண்டு செல்லக்கூடிய பணிகள் இன்னும் சில நிமிடங்களில் துவங்க இருக்கின்றது.
வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணியானது சென்னையில் இருக்கிற பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் தொடங்கியிருக்கு. மேலதிக விவரங்களுக்கு நன்றி பிரபாகர். தற்போது ஈரோடு மக்களவை தொகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் குணா இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணா, ஈரோடு பொறுத்த வரைக்கும் காலை முதலே விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்ற ஒரு மக்களவை தொகுதி. பெருந்துறையெல்லாம் பொறுத்த வரைக்கும் மதியம் அதிகப்படியான வாக்கு சதவீதமும் அங்க இருந்தது. ஈரோடை பொறுத்த வரைக்கும் இப்போ முழுமையாக வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நிறைவுக்கு வந்துடுச்சா? அந்த டோக்கன் வழங்கி தற்போது அந்த வாக்களிக்கும் முறையும் இப்போ தொடர்ந்துகிட்டு இருக்கா? அங்க நிலவரம் என்ன?
நிச்சயமாக காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்திருக்கின்றது. ஆறு மணிக்கு பிரதான க வாயில்கள் வாக்குச்சாவடிகளில் அடைக்கப்பட்டு தற்பொழுது இந்த சீல் வைக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகின்றன. ஆனாலும் கூட ஆறு மணிக்குள்ளாக வாக்குச்சாவடிக்குள் வந்தவர்கள் அனைவருமே வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஈரோட்டில் இருக்கக்கூடிய ராஜாஜிபுரம் வாக்குச்சாவடியில் தற்பொழுதும் கூட வாக்காளர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் இந்த வாக்குச்சாவடியில் இருக்கிறார்கள். காலை முதலாகவே விறுவிறுப்பாக இந்த வாக்குச்சாவடியில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் மாலை ஆறு மணி ஆன போதும் கூட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வாக்குச்சாவடிக்குள்ளாக நீண்ட வரிசையில் வாக்களிப்பதற்காக காத்திருந்தார்கள். சரியாக ஆறு மணி ஆன உடனாக இந்த வாக்குச்சாவடியினுடைய பிரதான கதவு இழுத்து மூடப்பட்டது. அதற்கு பிறகு வரிசையில் நின்ற பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே டோக்கன் என்பது வழங்கப்பட்டது. அதற்கு பிறகாக அந்த டோக்கன் கொடுக்கப்பட்ட ஒரு நாற்பது பேர் மட்டுமே தற்பொழுது வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது அந்த வாக்குப்பதிவு என்பது கூடுதலாக ஒரு இருபது நிமிடங்களுக்கு மேலாக தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் நேரடியாக பார்க்கிறோம். இதனை தவிர்த்த மற்ற வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு முடிவடைந்து தற்பொழுது இந்த வாக்கு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கக்கூடிய அந்த பணி என்பது தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த கூடுதலாக வந்திருக்கக்கூடிய, அதாவது ஆறு மணிக்கு உள்ளாக இந்த வாக்குச்சாவடிக்கு வந்தவர்களுக்கு தற்பொழுது அந்த டோக்கன் வழங்கப்பட்டு தற்பொழுது இந்த வாக்கு பதிவு என்பது கூடுதலாக நடைபெற்று வரக்கூடியதை நம் நாம் தற்பொழுது நம்ம பார்க்குறோம். அம்மா, எத்தனை மணிக்கு வந்தீங்க? எவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க? ஏன் காலையிலேருந்து வாக்களிக்கலையா?
சார், காலையிலேருந்து வேலைக்கு போயிட்டேங்க சார். இப்போ தான் வந்தேங்க சார். அதனால் இப்போ தான் வந்து போட்டோங்க சார். வந்து ரொம்ப நேரம்லாம் லேட் ஆகலைங்க சார். வந்ததும் கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் தான் நின்றோம், போட்டோங்க.
டோக்கன் கொடுத்தாங்களா? என்ன பண்ணாங்க?
டோக்கன் கொடுத்தாங்க சார். டோக்கன் கொடுத்தாங்க, அது போடுதாங்க.
இவர்களை போலத்தான் இங்கே காலதாமதமாக, அதாவது ஆறு மணிக்குள்ளாக வந்தவர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு இந்த தற்பொழுது அந்த வாக்குப்பதிவு என்பது ஒரு இருபது நிமிடங்கள் கூடுதலாக இந்த வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் ராஜாஜிபுரத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த இருபது நிமிடம் டோக்கன் கொடுத்தவர்களுக்கு மட்டும் வாக்களித்ததற்கு பிறகாக இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்வதற்கான அடுத்த கட்ட பணிகளில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட இருக்கிறார்கள்.
டோக்கன் வழங்கி வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கும் மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்க முடிகிறது. விவரங்களுக்கு நன்றி குணா. தொடர்ந்து புதுச்சேரியிலிருந்து நிலவரத்தை பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, தற்போது புதுவையை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு நாள் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? தற்போது வாக்குப்பதிவு முடிந்து அந்த மெஷின்களை சீல் வைக்கிற அந்த பணிகள் புதுச்சேரியில தொடங்கிடுச்சா?
நிச்சயமாக புதுச்சேரி பாராளுமன்றத்துக்கு தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. தற்போது ஆறு மணி ஆனவுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. புதுச்சேரியில் மொத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் வந்து காலை முதலே வந்து பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து தான் வந்தார்கள். அதை நாம் நேரடியாக பார்க்க முடிந்தது. இதில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக நாலாயிரம் போலீசார் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில் அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இது மட்டுமல்லாமல் முதியோர்களும் அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த தேர்தலில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. ஒரு சில இடங்களில் மட்டும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பழுதாகியிருந்தன. அதுவும் பத்து பதினஞ்சு நிமிடங்களில் சரி செய்யப்பட்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு வாக்குப்பதிவு செய்வதற்கு சரி செய்யப்பட்டது. தற்போது நாம் லாஸ்பேட்டை பாத்திமா மேல்நிலைப்பள்ளி வாக்கு மையத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கு சரியாக ஆறு மணி ஆனவுடன் வந்து பள்ளியினுடைய பிரதானமான நுழைவு வாயில் வந்து இழுத்து மூடப்பட்டது. பின்பு அங்கு இருந்த பொதுமக்கள் தங்களது வாக்குகளை செலுத்தினர். இதையடுத்து தற்போது இந்த மையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு சீல் வைக்கும் பணி வந்து தற்போது சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குப்பதிவு மையங்களுக்கு சீல் வைக்கப்பட்ட பிறகு வந்து லாஸ்பேட்டையில் இருக்கும் அரசு பாலிடெக்னிக் மேல்நிலை பள்ளிக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு புதுச்சேரியில் இருக்கும் அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு ஜூன் நாலாம் தேதி வாக்குப்பதிவு எண்ணிக்கைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மையத்தில் எப்படி சீல் வைக்கப்படுகிறது என்பது குறித்து இந்த மைய அதிகாரியிடம் கேட்கலாம். சார், ஆறு மணி ஆன உடனே வந்து நீங்க வந்து சீல் வைக்கும் பணியை வந்து விறுவிறுப்பாக செஞ்சு வரீங்க. இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு எப்படி சீல் வைக்கப்படுது?
அதாவது சார், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பூத் வந்து பார்த்திங்கன்னா டென் பார் டுவெண்ட்டி நைனு காமராஜ் நகரில் வருது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போல் வந்து கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இங்கே க்யூவில் வந்து எந்த மக்களுமே வந்து நிற்கல. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக வந்து முன்னாடியே வந்து ஓட்டுப்பதிவு செஞ்சிட்டாங்க. நம்ம பூத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி மூணு புள்ளி எட்டு ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வந்து போல் ஆயிருக்கு. மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு ஓட்டுன்னு வச்சுங்களேன். இங்கே இப்போ தான் கோல் போல் வந்து க்ளோஸ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேலட் யூனிட்டு, அடுத்தது விவிபேட்டு, அடுத்தது கண்ட்ரோல் யூனிட், இந்த மூணுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணோம், அதாவது சீல் வைக்கணும். இப்போ சீல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம அட்ரஸ் டேக்கை வந்து வெளியில் வந்து வச்சு சீல் வைக்கணும். அட்ரஸ் டேக் வந்து பார்த்திங்கன்னா எழுதிட்டு அதில் பின்னாடி போலிங் ஏஜென்ட்டுடைய சைன், அப்புறம் நம்மளுடைய சைன் எல்லாமே போட்டு நம்ம அரக்கு சீல் வச்சு அதுக்கப்புறமா போலிங் ஏஜென்ட்ஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய முத்திரைகளை அதில் வந்து பதிப்பாங்க. அதே போல் வந்து எல்லாத்துலேயுமே அவங்களுடைய முத்திரைகளை வந்து பதிப்பாங்க, விவி பேட்லேயும் கண்ட்ரோல் யூனிட்லேயும் பேலட் யூனிட்லேயும். அது இவ்வளோ தான் வந்து இந்த சீலிங் ப்ராசஸ்ன்னு வச்சுங்களேன்.
புதுச்சேரி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மாலை அஞ்சு மணி வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்திலேயே எழுபத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு பதிவாகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மணி வரைக்கும் எந்த நிலவரம் என்பது குறித்து வந்து தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தான் தெரிவிப்பார். அவர் ஆறு மணிக்கு வந்து புதுச்சேரியில் இருக்கும் அனைத்து வாக்கு மையங்களிலும் வந்து வாக்குப்பதிவு நிறைவு அடைந்தவுடன் அவருக்கு வந்து தகவல் கொடுத்த பிறகு அதன் பிறகு செய்தியாளர்களை வந்து அழைத்து அவர் புதுச்சேரி மாநிலத்தில் மொத்தம் எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவாகியிருக்கிறது என்பதை தெரிவிப்பார். அப்போது தொகுதி வாரியாக புதுச்சேரியில் மொத்தம் முப்பது தொகுதி இருக்கு. முப்பது தொகுதியிலும் எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு ஆகியிருக்கு என்பதும் தெரிவிப்பார். புதுச்சேரியில் வந்து இரண்டு வாக்குப்பதிவு மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு வாக்குப்பதிவு மையங்களுக்குள்ள வந்து எடுத்து செல்லப்பட்டு தற்போது வாக்கு எண்ணிக்கை மையங்கள் வந்து லாஸ்பேட்டையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த லாஸ்பேட்டை மையங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறது போலீஸ் பாதுகாப்புடன். ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் அங்கு வந்து நாலு அடுக்கு பாதுகாப்பு வந்து அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு போடப்படுகிறது. சுழற்சி முறையில் போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். காலை, மதியம், இரவு என்று மூன்று வேளையும் சுழற்சி முறையில் கடுமையாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். தற்போது சீல் வைக்கும் பணி முடிந்த பிறகு இங்கு வாக்கு பதிவு மையத்திலிருந்து சீல் வைக்கப்பட்ட இயந்திரங்கள் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு கொண்டு செல்லும் பணியில் போலீசார்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்காக வாக்கு பதிவு மையம் முன்பு வந்து ஏராளமான போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. போலீசார் வாகனமும் தயார் நிலையில் வந்து இருக்கிறது. இந்த சீல் வைக்கப்பட்ட பிறகு போலீசார் முன்னிலையில் வந்து அந்த சீல் வைக்கப்பட்ட இயந்திரங்கள் வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு கொண்டு செல்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறது.
தமிழ்நாட்டை போலவே புதுச்சேரியிலும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. கள விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி மகாராஜ பாண்டி. தொடர்ந்து திருச்சியிலிருந்து நமது செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழாவின் முதற்கட்டமானது முடிவுக்கு வந்திருக்கிறது. இஸ்லாம், பெரும்பாலான மக்களவை தொகுதிகளில் தமிழ்நாட்டில் இந்த வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நிறைவு பெற்றிருக்கு. திருச்சியை பொறுத்த வரைக்கும் என்ன நிலவரம்? திருச்சியில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவு நிறைவு பெற்று அடுத்த கட்ட பணிகளை தேர்தல் அலுவலர்கள் தொடங்கிட்டாங்களா? அங்க நிலவரம் என்ன?
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், திருவரம்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும், அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. காலை ஏழு மணி முதல் இந்த வாக்குப்பதிவானது தொடங்கி நடைபெற்று வந்தது. காலை ஏழு மணி முதலே வந்து மிகவும் ஒரு அமைதியான முறையில் அந்த வாக்குப்பதிவானது நடைபெற்றது. ஆரம்பத்தில் சற்று மந்தமாக சென்றாலும் கூட போக போக வாக்குப்பதிவு வந்து விறுவிறுப்பாக வந்து சென்றது. ஐந்து மணி நிலவரம் வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஆறு சதவீதம் பேர் வந்து வாக்களித்து உள்ளனர் திருச்சி மக்களவை தொகுதியில். இன்னும் வந்து முழுமையான விவரங்கள் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து தெரிய வருவதாக வந்து நமது தேர்தல் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில திருச்சி மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவானது நிறைவடைந்துச்சு. ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த ஆறு மணிக்கு முன்பாக வந்தவர்களுக்கு டோக்கன் வந்து கொடுக்கப்பட்டு அவர்கள் தற்பொழுது வந்து வாக்களித்துட்டு வராங்க. இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையத்தில் கண்டோன்மெண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்டி மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கும். இங்கு வந்து வாக்குப்பதிவானது சரியாக ஆறு மணி அளவில் நிறைவடைந்துச்சு. இங்கு அது வாக்குப்பதிவு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த வாக்கு ப பெட்டிகளை சீல் வைக்கும் ப பணியை வந்து தற்பொழுது வந்து மேற்கொண்டு வராங்க. குறிப்பாக வந்து இந்த சீல் வைக்கும் பணிக்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்களை அழைத்து அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்பது அவர்களுக்கு வந்து காண்பிக்கப்பட்டது. அவர்கள் அந்த வா வாக்குச்சாவடி முக முகவர்களுக்கும் அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் பதிவான வாக்குகள் அவர்கள் எழுதி வைத்திருந்தவருக்கும் அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கக்கூடிய வாக்குகளுக்கும் இரண்டுக்கும் சரியாக இருந்ததை தொடர்ந்து அடுத்த அவர்களுடைய ஒப்புதல் ஒப்புதலின்படி அவை வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து சீல் வைக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த வாக்கு திருச்சியை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து போட்டுருக்காங்க. திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் துரை வைகோ, அதே போல் அதிமுக சார்பில் கருப்பையா, பாஜக கூட்டணியில் அமமுக சார்பில் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி சார்பில் ராஜேஷ் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து போட்டியிட்டாங்க. அதன் காரணமாக இங்கு ஒரு வாக்குப்பெட்டிக்கு இப்போ வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதினாறு வேட்பாளர்கள் பெயர் என்கிற அடிப்படையில் மூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்களும் தனித்தனியாக வைத்து சீல் வைக்கும் பணியானது தொடர்ந்து வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதே வாக்குச்சாவடி முகவர்கள் அனைவரின் முன்னிலையில் வந்து அவர்கள் கண் அவர்களுடைய மேற்பார்வையில் இங்கு வாக்குச்சாவடி அலுவலர்கள் அதை வந்து சீல் வைக்கும் பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இவை முழுமையாக சீல் வைத்த பின்பு போலீஸ் பாதுகாப்புடன் திருச்சியை பொறுத்தவரை ஜமால் முகமது கல்லூரியில் வாக்கு எண்ணும் மையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதை அவை இங்கு சீல் வைக்கும் பணி முழுமையாக நிறைவடைந்த பின்பு போலீஸ் பாதுகாப்புடன் அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு இந்த அனைத்து வாக்கு பெட்டிகளும் வந்து அனுப்பி வைக்கப்பட உள்ளது.
தமிழ்நாட்டில் முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதி மற்றும் புதுச்சேரியில் ஒரு மக்களவை தொகுதி என வாக்கு பதிவானது முடிவுக்கு வந்திருக்கிறது.
திருச்சியில் இருக்கிற கள விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி இஸ்லாம். தொடர்ந்து புதுக்கோட்டையிலிருந்து நமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். அவரிடம் பேசலாம். ஷேக் அப்துல்லா, தேர்தல் ஆணையம் சுமூகமாகவும் சுதந்திரமாகவும் இந்த வாக்குப்பதிவை நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருந்தோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. தற்போது புதுக்கோட்டையில சுமூகமாக வாக்குப்பதிவு நிறைவுக்கு வந்துடுச்சா? அங்க நிலவரம் என்ன?
இந்திய திருநாட்டின் ஜனநாயக திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. நீங்கள் சொல்வதைப் போல, இந்த தேர்தல் ஆணையம் கூறியது போல புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாகவே நிறைவடைந்துள்ளது. நாம் தற்போது திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தில் தான் இருக்கும். இந்த வாக்குச்சாவடி மையத்தை பொறுத்தவரை பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வாக்காளர்கள் இந்த பகுதியில் இருக்கிறனால காலை முதலே நீண்ட வரிசையில் காத்து நின்று தங்களது ஜனநாயக கடமையை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் ஆற்றி வந்தனர். தற்போது ஆறு மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு நிறைவடைந்ததை தொடர்ந்து இங்கு பணிபுரியும் வாக்குச்சாவடி மையத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதே போல் அதே போல் விவிபேட், அதே போல் கட்டுப்பாட்டு இயந்திரம் உள்ளிட்டவைகளை பாதுகாப்பாக மூடி சீல் வைக்கப்பட்டு அதனை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இது வந்து அனைத்து கட்சியை சேர்ந்த முகவர்கள் முன்னிலையில தான் இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது வாக்குச்சாவடி மையங்கள்லையும் சுமூகமாகவே வாக்குப்பதிவானது நடைபெற்றது. சில இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அவ்வப்போது பழுது ஏற்பட்டாலும் அதையும் சரி செய்து சுமூகமாகவே நடத்தி முடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து வேங்கைவயல் கிராமத்தை பொறுத்தவரை வேங்கைவயல் கிராமத்தில் மட்டும் தற்போது வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. ஏன்னா காலை முதல் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களிடம்
இந்த வாக்குப்பதிவானது தற்போது நிறைவுக்கு வந்திருக்கிறது. அடுத்ததாக சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் ஹரிஹரன் இணைகிறார். ஹரிஹரன், தற்போது நீங்க எந்த வாக்குச்சாவடி மையத்துல இருக்கிறீங்க? அங்கு அந்த சீல் வைக்கப்பட்ட எந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் தொடங்கிடுச்சா? எந்த அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு?
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதிகளிலையும் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு சரியாக சற்று நேரத்திற்கு முன்னதாக நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக பதினோரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த ஜனநாயக திருவிழா சற்று நேரத்திற்கு முன்னதாக நிறைவு பெற்றிருக்கு. தற்பொழுது நாம் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் இருக்கோம். இந்த வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் இன்று காலை முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வந்த நிலையில் ஆறு மணிக்கு, அதாவது இந்த வாக்குச்சாவடிக்குள்ள ஆறு மணிக்கும் ஆறு மணிக்கு நிறைவு பெற்றும் அதிகமான வாக்காளர்கள் இருந்த சூழலில் அவர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். சற்று நேரத்திற்கு முன்னதாக வாக்குப்பதிவு நிறைவுற்று இங்கு இருக்கக்கூடிய கட்சியினுடைய பிரமுகர்களிடையே இந்த வாக்குப்பதிவான விவரங்கள் குறித்த முழுமையான விவரங்கள் தெரிவிக்கப்பட்டு இந்த தற்பொழுது இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. நாம் இருக்கக்கூடிய பகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய சென்னை தொகுதியை வருகின்றது. குறிப்பாக சென்னையில் இந்த தொகுதியில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் பெற்றிருந்தாலுமே தமிழகத்தில் கடைசி மூன்று இடத்துல இருக்கிறது. அதாவது குறைந்தபட்சமாக வாக்குகள் பெற்ற தொகுதியாக சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள் இருக்குது. குறிப்பாக இந்த ஐந்து மணிக்கு மேலாக இந்த பகுதியில் அதிகமான மக்கள் வாக்களிக்க வருகை தந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மிக முக்கியமாக இன்று காலை முதல் சென்னையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் மந்தகதியில் நடைபெற்ற இந்த வாக்குப்பதிவு தற்போது, அதாவது ஐந்து மணிக்கு மேலாக அதிகப்படியான மக்கள் அதிகமாக வார் வாக்குப்பதிவு செய்ய வருகை தந்தனர். இதற்கு மிக முக்கிய காரணமாக வெயில் அதிகமான தாக்கம் இருந்த காரணத்தினால மக்கள் வருகை குறைவாக இருந்தது. எனினும் மாலை வேளையில் இந்த வாக்கு எண்ணிக்கை அதிகரித்து தற்போது சற்று நேரத்திற்கு முன்னதாக வாக்குப்பதிவு நிறைவேற்று தற்போது இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய நிலையில் ஆறு மணிக்கு அனைத்து இடங்களிலுமே வாக்குப்பதிவு நிறைவுற்று முழுமையாக அந்த வாக்கு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் மூலமாக வேன் மூலமாக வாக்கு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளில் மூன்று வாக்கு எண்ணிக்கை மையம் இருக்குது. மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் சென்னை லயோலா கல்லூரியில் அமைந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தற்போது சீல் வைக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் உதவியோடு இந்த வாகனம் மூலமாக அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்ல கொண்டு செல்லப்படும். அங்கிருந்து அங்கே ஸ்ட்ராங் ரூமில் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டு சீல் வைத்து முழுமையாக அடைக்கப்பட்டு அந்த இடத்துல தொடர்ச்சியாக மூன்று அடுக்கு பாதுகாப்புகள் போடப்படும். குறிப்பாக இன்று காலை ஆறு மணி முதல் தற்போ இன்று காலை ஏழு மணி முதல் தற்போது மாலை ஆறு மணி வரை நடைபெற்ற இந்த வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்கும் சென்னையில் எந்தவித அசம்பாவிதமின்றி முழுமையாக சிறப்பாக நடைபெற்று முடிவுக்கு வந்திருந்தது.
ஹரி, அதே போல சென்னையை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் அந்த வாக்குப்பதிவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. காலை முதலே சென்னையோட வாக்குச்சாவடி மையங்கள் எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு நம்ம பார்க்கிறப்போ காலையில பல்வேறு தொகுதிகளில் கூட்டம் அதிகமாக இருந்தது, மக்கள் அதிகமா வந்து வாக்களிச்சாங்க. மதியத்துல அந்த சுணக்கம் இருந்தது. மாலையில பொறுத்த வரைக்கும் அந்த ஆறு மணிக்கு சில மணித்துளிகள் முன்பாக, சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த வாக்குச்சாவடி மையங்கள் எப்படி இருந்தது, குறிப்பா மக்களுடைய ஃபுட்ஃபால் எப்படி இருந்தது தொகுதிகள்ல?
மக்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு செலுத்துவதற்கு இன்று காலை முதலே ஆர்வமாக இருந்தாலுமே காலை நேரத்தில் ஒரு பத்து மணிக்குள்ளதாக ஒரு அதிகப்படியான கூட்டம் இருந்த ஒரு சூழலில் பெரும்பாலானவர்கள் வாக்களிக்க முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. நேற்றும் இன்றும், அதாவது இந்த தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் நேற்றும் இன்றும் வெப்ப அலையின் தாக்கம் அதிகமாக இருந்தது. வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதற்கேற்றபடியே வெயிலின் தாக்கம் மிக மோசமாக இருந்த ஒரு காரணத்தினால மாலை வேளையில் பிற்பகலுக்கு மூன்று மணிக்கு மேலாகவே மக்கள், அதாவது இந்த ஜனநாயக திருவிழாவை கொண்டாடுவதற்கு ஒரு திருவிழா போன்றே மூன்று மணிக்கு மேலாக அதிகப்படியான மக்கள் வருகை தர தொடங்கியுள்ளனர். இருந்தாலும் தற்பொழுது இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி எட்டு சதவீதத்துக்கு இருக்குது. இது ஐந்து மணி நிலவரப்படி.
ஆறு மணி நிலவரப்படி முழுமையான வாக்கு சதவீத எண்ணிக்கை மிக விரைவில் தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பார். எனினுமே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலை ஒட்டிய அளவிற்கு சென்னையில் வாக்குப்பதிவு சதவீதம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் மிக குறைவான வாக்கு சதவீதம் இருந்தது. அதனை மிஞ்சும் வகையில் தற்போது வாக்கு எண்ணிக்கை சதவீதம் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி மூணு சதவீதம் இருந்தாலுமே இந்த ஆறு மணி நிலவரம் முழுமையாக வரும்பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் அளவுக்கு இதுவரைக்கும் கடந்த அதாவது கடந்த மூன்று நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இந்த வாக்கு எண்ணிக்கை ச பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதத்துக்கு அதிகமாக உள்ள ஒரு சூழலில் தற்போது ஐந்து மணி நிலவரப்படி தமிழகம் முழுமைக்குமே அறுபத்தி மூன்று சதவீதம் இருக்குது. இந்த ஐந்து மணிக்கு மேலாக தமிழகம் முழுவதுமே அதிகப்படியான மக்கள் இந்த வாக்குச்சாவடி எண்ணும் மைய வாக்குச்சாவடி மையத்திற்கு வாக்களிக்க வருகை தந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலான வாக்குப்பதிவு நிலவரங்களை முழுமையாக வெளியாகும் போது இன்னும் முழுமையான அதாவது கடந்த தேர்தலுக்கு இணையாகவோ அல்லது அதனுக்கு அதிகப்படியாகவோ வாக்களிப்பதற்கு மிக முக்கியமான வாய்ப்பாக இருக்கும். மிக முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்களுக்கு அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வரிசையில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது போன்ற விவரங்கள் எல்லாம் இந்த ஆப் மூலமாகவே தெரிந்து கொள்ள போன்ற செயல்பாடுகள் போன்றவை ஒரு உதவியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் ஆணையத்தோட விழிப்புணர்வு போன்றவர்களால் கடந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
விவரங்களுக்கு நன்றி ஹரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.